எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், தீர்ப்பு நாளுக்கு பிறகு மிச்சம் இருக்கும் மக்களின் நிலை என்ன? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. நம்ம ராஜயோகம் என்ன சொல்றதுன்னா, JudgementDay அந்த டைம்ல என்ன ஆகும்னா ninety nine point nine nine percent மக்களை இறைவன் Shantidham த்துக்கு கொசு கூட்டம் மாதிரி கூட்டிட்டு போயிடுவாரு. பாரதத்தில் டெல்லியில ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் மக்கள் இருப்பாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறார். அவங்க வந்து சத்தியுகத்தோடைய ஸ்தாபனைக்கு ஒர்க் பண்ணுவாங்க. இதெல்லாம் நமக்கு ராஜயோகத்தில் தெரியும். அந்த ஆத்மா கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த பத்துலேருந்து இருபது லட்சம் மக்கள் வீட்டுக்கே போக மாட்டாங்களா? Shantidham த்துக்கே போக மாட்டாங்களா? ஐயாயிரம் வருஷத்துக்கு இங்கேயே பிறந்து இறந்து பிறந்து இறந்து இங்கேயே தான் இருப்பாங்களா? இவங்க வீட்டுக்கு போனோம்னா எப்படி போக முடியும்? ராஜயோகம் என்ன சொல்றதுன்னு, யாரும் தனியாக வீட்டுக்கு போயிட முடியாது. பரமாத்மா வந்து ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வந்து கூட்டின்னு போனால் தான் போக முடியும் அப்படின்னு தான் ராஜயோகம் சொல்லுது. அப்போ இந்த பரமாத்மா வந்து கூட்டிட்டு போகும்போது கூட இங்கே ஒரு பத்து இருபது லட்சம் பேர் இருக்காங்கன்னா, அவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காலகட்டத்தில் சரீரம் விடுவாங்கல்ல. ஒரே நாளில் இந்த பத்து இருபது லட்சம் பேர் சாக போகிறது இல்லை. ஒவ்வொருத்தரும் கூட்டிகிட்டு போகிறதுக்காக பரமாத்மா ஒரு ஒரு வாட்டி வந்து வந்து போவாரா? இதை பற்றின உங்கள் புரிதல் என்ன அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல போகிறோம். ஆக்சுவலாக இந்த கேள்வி நான் வந்த புதுசுல எனக்கு வந்துச்சு. அப்போ இங்கே இருக்கிற சரண்டர் சிஸ்டர்ஸு, சரண்டர் பிரதர்ஸு அவங்ககிட்டலாம் கேட்டுட்டு இருந்தேன். அவங்க ஒரு மழுப்பலான பதில் கொடுத்தாங்க. எனக்கு எது பிடிக்காதுன்னா, பொதுவாக சொல்கிறேன், எல்லாருக்குமே இது பிடிக்காது. என்னென்னா, நமக்கு ஒரு விடை தெரியும்னு வச்சுக்கோங்களேன், அத்தாரிட்டேட்டிவாக பதில் சொல்லணும். ஆ இதுதான் பதில் அப்படின்னு சொல்லணும். தெரியலையா தெரியலன்னு சொல்லிட்டு போயிடணும். இதில் வந்து அவமானம்லாம் ஒன்றும் கிடையாது. மழுப்புறது இருக்குல்ல, இருக்காதது இல்லாதது இருக்கிற மாதிரி காட்டுறது, இந்த மாதிரி பேசுறதெல்லாம் அவ்வளோ கரெக்டாக இருக்காது. ஆனால் நிறைய பேர் எனக்கு மழுப்பலான பதில் தான் சொன்னாங்க. சில பேர் ரொம்ப புத்தால்தனமாக பதில் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் ஏன் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஆத்மாவை தந்தி அன்பா நினைவு சேர்த்து பாஸ் ஆகிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு வழியை பாருங்க, தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்காது, இப்படி சொன்னவங்க நிறைய பேர். ஓகே, ஸோ எனக்கு ஒரு சகோதரர் வந்து ஒரு பதில் சொன்னார். அவர் வந்து முப்பது நாற்பது வருஷமா சிஸ்டம்ல இருக்காரு. அவர் ஒரு பதில் சொன்னார். அது எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது. அவர் என்ன சொன்னார், அவர் ஒரு வானிலை இது படிச்சதா சொல்றார். அப்புறம் நான் பதினாறு வருஷமா தான் படிக்கிறேன் இன்னைக்கு நிலவரத்தில், அவர் முப்பது வருஷமா படிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது எங்கேயோ பார்த்துருக்கிறாரு. அவர் என்ன சொன்னார்னா, அவர் படிச்சதா சொன்ன கருத்து என்னன்னா, பரமாத்மா வரார் இல்லையா ஜட்ஜ்மெண்ட் டேக்கு, அது பரமாத்மா இது வானிலை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் என்னைக்கு வரணும் ஜட்ஜ்மெண்ட் டேக்கு, எல்லா ஆத்மாக்களும் என் முன்னாடி ஆஜராயிடுவாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்காரு. இது வானிலை இருந்திருக்கு, நீங்களும் நிறைய வாட்டி படிச்சிருக்கலாம். அப்படி ஆஜராகும் போது அந்த ஆத்மாக்களுக்கு அவர் சக்தி கொடுத்துட்டு போயிடுவார்.
எப்படி சக்தி கொடுப்பாருன்னா அவங்களாகவே வீட்டுக்கு வர்ற மாதிரி. ஏன்னா அது வெறும் சொற்ப மக்கள் தானே. பத்து பாருங்க, எட்நூறு கோடி பேர் நம்ம இன்னைக்கு பேசுகிறோம். JudgementDay டைம்ல ஒரு எழுநூற்றம்பது கோடி எட்நூறு கோடி விட்டே இருப்பாங்க. ஓகேவா? அதுல வந்து ஒரு பத்து இருபது லட்சம்ன்றது வந்து சொற்பமான எண்ணிக்கை தான். அப்போ இவங்களுக்கு வந்து அந்த ஆத்மா டச் பண்ணி விட்டுட்டான்னா இவர் வந்து திரும்பி அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஓகேவா? அதாவது அவங்களாகவே போயிடுவாங்க. இவங்களுக்கு வந்து பரமாத்மா வந்து கூட்டிகிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்காக வந்து போயிட்டு இருப்பாரான்னா அது கிடையாது இல்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி அவங்கள கொண்டு போகிறதுக்கு ஆனால் ஆத்மாவுக்கும் அந்த சக்தியை கொடுத்துருவாரு அப்படின்னு அந்த பிரதர் எனக்கு சொன்னார். இது வந்து எனக்கு கொஞ்சம் கன்வின்சிங்காக இருக்கு ஆன்சர் படி. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பதினாறு வருஷமா நான் வாணி படிச்சுட்டு இருக்கிறேன், எங்கேயுமே இது விஷயமா பாபா வாணியில சொன்ன மாதிரி நான் பார்க்கல. ஓகே, இது வரைக்கும் நான் பார்க்கல, பார்த்தவர் சொன்னார், அவ்வளோதான். பாருங்களேன், இப்போ நான் எல்லா வீடியோவும் பேசின்னு இருக்கேன். நான் வானிலை படித்தேன் வானிலை படிச்சேன்றதுக்கு நான் ப்ரூஃபெல்லாம் எடுத்துட்டு வந்து காட்டுறதெல்லாம் கிடையாது. நான் படிச்சிருக்கேன், அதனால சொல்கிறேன். நீங்கள் நம்புறதா இருந்தால் நம்புங்க, நம்பலன்னா போங்க. அதே மாதிரி தான் அவர் சொல்கிறத நம்புற மாதிரி இருக்கிறதால நான் அப்படியே ஏற்றுக்கிட்டேன். நான் அவர்கிட்ட வந்து ப்ரூஃபு என்னைக்கு வந்தார், அந்த டா அந்த டாக்குமெண்ட் எடுத்து கொடுங்க, அந்த வாணியோட பேஜ் எடுத்து கொடுங்க, அந்த டேட்டு நாள் கிழமெல்லாம் சொல்லுங்கன்னு நான் கேட்க போகல. But this answer was convincing for me. ஓகேவா? இப்போ அவரும் என்ன சொன்னால், இவ்வளோ வருஷமா இருக்கலாம், அதுக்கப்புறம் திரும்பி அந்த வாணி நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். இல்லை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மொத்தம் வாணி ரிப்பீட் ஆகும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படின்னா இவர் வந்து முப்பது வருஷமா இருக்காங்கன்னா ஒரு ஆறு வாட்டி அதை படிச்சிருக்கணும். கேள்வி கேட்கணும்னு நிறைய கேள்விகள்லாம் கேட்கலாம். ஆனால் இந்த ஆன்சர் எனக்கு கன்வின்சிங்காக இருக்குது. அப்ப இந்த கேள்வி கேட்குறவரை பாராட்டி ஆகணும். ஏன்னா இந்த கேள்வி எனக்கு நிறைய வந்து நான் நிறைய பேரை கேள்வி கேட்டு அவங்க சொதப்பலா பதில் சொல்லி திருப்திகரமாக ஆன்சரே கிடைக்காம இருக்கும் போது தான் கடைசியாக ஒரு சகோதரர்கிட்ட கேட்கும்போது அவர் கொடுத்த பதில் எனக்கு திருப்திகரமாக இருந்தது. இதில் பாருங்களேன், யாராவது வந்து அட்வான்ஸ்டு பர்த் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சத்தியுகத்துக்கு அப்புறம் முதல் நாளில் கூட இருக்க முடியும். ஏன்னா அவங்க தூய்மை ஆனதுனால தான் அட்வான்ஸ் பர்த் எடுத்தாங்க. அட்வான்ஸ் பர்த் எடுத்துட்டாங்கனாவே இவங்களுக்கு வந்து சத்தியுகத்துக்கு அப்புறம் இருக்கிற நாட்களும் ஒர்க் பண்ணலாம், மீன் இருக்கலாம். பாக்கி இந்த பத்துலேருந்து இருபது லட்சம் மக்கள் பொதுவாக கலியுகவாசிகளாக தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. ஓகே, அதில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து இவங்கள தான் இருப்பாங்க. அவங்க வந்து சத்தியுகத்தை ஸ்தாபனைக்கு மட்டும்தான், கலியுகத்தை க்ளீன் பண்ணுறது தான் வேலை. ஸோ அவங்க வேலையை முடிச்சோன்னா அவங்க Shantidham போயிடுவாங்க. அதாவது லக்ஷ்மி நாராயண திருமண நாளுக்கு முன்னாடி அவங்க கிளம்பி போயிடுவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் யாருமே சத்தியுக ஆத்மாக்கள் கிடையாது. ஆனால் ஸ்ரீகிருஷ்ணர் பிறந்ததுலேருந்து அவர் வளர்ந்து கல்யாணம் ஆகிற டைம் வரைக்கும் சத்தியுகத்துக்கு போக வேண்டியவங்க வந்துனே இருப்பாங்க பார்த்தீங்களா? ஒரு ஒன்பது லட்சம் ஆத்மாக்கள் தேவையானவங்க வந்துட்டே இருப்பாங்க இல்லையா? இவங்கெல்லாம் தங்கிடுவாங்க. ஸோ அவங்க அப்படியே இருப்பாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் டேக்கு முடிஞ்சு இந்த நாட்கள்லாம் நடக்குது இல்லையா, அந்த டைம்ல இந்த சுத்திகரிப்பு வேலை தான் நடக்கும் பூமியில, ரொம்ப முக்கியமாக தான் நடக்கும். அப்புறம் இந்த அட்வான்ஸ் பர்த் எடுத்தவங்க கூட சத்தியுகத்தில் கொஞ்ச நாள் இருந்து சரீரம் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டுக்கே போகல இடையில. அதனால அவங்க அப்பா கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அங்கே இருந்து அதுக்கப்புறம் இன்னொரு பிறப்பு எடுக்க வருவாங்க. அதாவது இது புரிஞ்சுக்கணும், Shantidham வந்து ஆத்மாக்களோட வீடு, அங்கேருந்து எடுக்க நடிக்க இங்கே வந்துட்டோம். அப்போ இங்கே பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு சைக்கிளை வந்துட்டே போயின்னு இருக்கும். இப்போ ஒருத்தர் சத்தியுகத்துக்கு வந்தாருன்னா சத்தியுகம் திரேதா துவாபர கலியுகம் ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவாங்க. துவாபரத்தை வந்து துவாபர சாரி திரேதாயுகத்துக்கு வந்து திரேதா துவாபர கலியுகம் முடிச்சுட்டு ஜட்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவாங்க. துவாபரத்துக்கு வந்து துவாபர கலியுகம் முடிச்சுட்டு ஜட்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவாங்க. கலியுகத்தில் கலியுகத்தில் பிறவிகள் எடுத்து ஜட்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவாங்க. So ninety nine point nine nine percent மக்கள் அப்படியே போயிடுவாங்க. எல்லாரும் அதே ஃபார்முலா ஃபாலோ பண்ணுவாங்க. யார் இங்கெல்லாம் தங்குறாங்களோ அவங்களுக்கு இறைவன் அந்த மாதிரி சக்தி கொடுத்துருவாரு. அவங்க டாஸ்க்கு முடிஞ்ச உடனே இங்கே பூமியில் என்னென்ன டாஸ்க் பண்ணணும்னு இருக்கோ அந்த வேலையை முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு அவங்களாவே போயிடுவாங்க Shantidham. இவர் தனியாக கூட்டின்னு போகிறதுக்கு பரமாத்மாங்கிறது வரமாட்டார். இதுதான் நம்மளுடைய புரிதல். ஓகே, ஸோ இது அந்த சீனியர் பிரதர் எனக்கு சொன்னதை, எனக்கு கேள்விப்பட்டதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை நம்புறதும் நம்பாததும் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் வந்து நிறைய படிச்சிருக்காரு. அவர் ரொம்ப என்ன சொல்கிற அத்தாரிட்டேட்டிவாக தான் பேசுவார். ஓகேவா? அவருக்கு பிடிச்ச விஷயம், எனக்கு ரொம்ப அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவர் வந்து சரண்டர், அதனால கல்யாணம்லாம் பண்ணிக்கல. அவர்கிட்ட வந்து இந்த குடும்பத்தை பற்றி தாம்பத்தை பற்றி எல்லாம் கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரியாதுப்பா ஆளை விட்டுருன்றவார். ஏன்னா அதில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. கல்யாணம் ஆகி நாலேஜில் இருக்கவங்ககிட்ட கேட்டுக்காங்க. ஸோ எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். தெரியாதுன்றதை கிளியராக கிளியர் கட்டாக தெரியும்னு சொல்லி தெரியாதுன்னே சொல்லிடுவார். ஸோ நான் முப்பது வருஷமாக இருக்கேன், நாற்பது வருஷமாக இருக்கேன், எனக்கு இந்த சப்ஜெக்ட் தெரியலையே, அவங்க என்ன தப்பாக நினச்சிப்பாங்க, அதெல்லாம் ஃபீலே பண்ண மாட்டார். நாலேஜில் இருக்குதா? அதே மாதிரி சொல்லும்போது வாணியிலேருந்து இந்த வாணி இந்த டேட்டில் வந்தது அப்படி டேட்டோட அவர் சொல்லக்கூட முடியுது அவரால். ஸோ அவருக்கு வந்து ராஜயோகத்தில் இருக்கிற டெப்த்து வந்து ரொம்ப ஆழமானது, அதை பாராட்டி ஆகணும். உங்களுக்கு இது கன்வின்சிங்காக இருந்ததா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த ஆன்சர் உங்களுக்கு கன்வின்சிங்காக இருந்ததா இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேவா? நீங்கள் எங்கேயாவது வாணி அவர் சொன்ன பாயிண்ட்டை படிச்சிருக்கீங்களா? ஆனால் நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குற யாராவது வந்து முப்பது வருஷமா நாற்பது வருஷமா நாலேஜில் இருக்கவங்களும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு இந்த கேள்வி கேட்டால் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா இந்த கேள்வி எனக்கு ரொம்ப நாளாக, ரொம்ப வருஷமாக இருந்தது, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு நான் இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கிறதுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்றைக்கி கேள்வி கேட்டதுனால தான் இன்றைக்கி நீங்கள் கேட்டோன்னே டான் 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 பதில் சொல்லவும் முடியுது. கேள்விக்கு பின்னாடி நான் ரெண்டு வருஷம் வேஸ்ட் பண்ணியிருக்கேன், இல்லாட்டி பின்னாடி போயிருக்கேன், அதோட பதில் கிடைச்சிது. ஓகே, ஒரு சின்ன தகவல். நான் இப்போ நிறைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ உங்களுக்கு யாருக்காவது வந்து மொபைல் ஆப் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக மொபைல் ஆப் வந்து உங்களுக்கே தெரியும், ப்ளே ஸ்டோர்னு ஒன்று இருக்கும் ஆண்ட்ராய்டில். அதில் போய் நீங்கள் டைப் பண்ணால் ஏற்கனவே உங்கள் ஆப் அங்கே இருந்ததுன்னா மக்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுதான் பொதுவான நடைமுறை. அதே மாதிரி ஆப்பிளுக்கு அவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்டோர் இருக்குது, அதில் நீங்கள் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் பண்ணி கொடுக்குறது வந்து பிடபிள்யூஏ அப்படின்னுவாங்க, ப்ரோக்ரஸிவ் வெப் ஆப்புன்னு பேர். அப்படின்னா என்னென்னா, இது வந்து ப்ளே ஸ்டோரில் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வெப்சைட் இருக்குன்னு அந்த வெப்சைட் அப்படியே நீங்கள் வந்து மொபைல் ஆப்பாக மாற்றிடலாம். அதான் பிடபிள்யூஏ. அது வந்து நீங்கள் என்ன பண்ணோன்னா, சும்மா நம்மளது இது இருக்கு இல்லையா, டிவைன் கனெக்ஷன்ஸ் டாட் காம்னா டிவைன் கனெக்ஷன்ஸ் டாட் காம் போட்டு அது வந்து மே ப்ரௌசரில் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மேலே ஒரு மூணு டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட் டு புக்கு ஹோம் ஹோம் இது இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா இன்ஸ்டால்னு ஒன்று காட்டும். அந்த இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா ஒரு மொபைல் அப்ளிகேஷன் மாதிரி உள்ள போய் ஸ்டோர் ஆகிடும். பாக்கி எல்லா மொபைல் ஆப் எப்படி இருக்கோ அதே மாதிரி அதுவும் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா வெப்சைட்டில் எப்படி பார்க்குறீங்களோ அதே இது வந்து இங்கே பார்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு மாற்றி தரணும்னா உங்களுக்கு தேவைன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு வெப்சைட்டே இல்லை, ஆரம்பத்துலேருந்தே பண்ணணும்னாலும் கேளுங்க, நான் பண்ணித்தரேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.